நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏன்பா ஏற்கனவே இந்த பிரம்மோஸ் மிசைல் வந்து ஆப்ரேஷன் சிந்தூரில் பாகிஸ்தானை போட்டு கதி கலங்க வச்சிருச்சு. இப்போ இந்தியாவும் ரஷ்யாவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆப்ரேஷன் சிந்தூர் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ பிரம்மோஸ் மிசைல் சம்மந்தமாக புதுசாக பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. என்ன பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னா, சரி இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் இந்த பிரம்மோஸ் சிறப்பாக செயல்பட்டுருச்சுப்பா, இனி இந்த ஏவுகணையை எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம், இன்னும் எப்படி மெருகேற்றலாம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. ஆப்ரேஷன் சிந்தூரில் நம்ம பாகிஸ்தானினுடைய ஏர் பேசஸை, பயங்கரவாதிகளுடைய அந்த முகாம்களை பிரம்மோஸ் மிசைலை வச்சு தரைமட்டமாக்கணும். இதன் மூலமாக பிரம்மோஸ் மிசைலினுடைய அந்த பலம் அப்படின்றது உலக நாடுகள் அனைவருக்கும் வெளிச்சம் போட்டு காட்டப்பட்டு விட்டது. அதனுடைய பலம் அப்படின்றது உறுதி செய்யப்பட்டது. ஸோ இப்போது இந்தியாவும் ரஷ்யாவும் என்ன டிஸ்கஸ் பண்ணுறாங்கன்னா, இந்த பிரம்மோஸ் மிசைலினுடைய தொழில்நுட்பத்தை எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுது, இந்த மிசைலை எப்படி இன்னும் மெருகேற்றுவது அப்படின்ற சம்மந்தமாக பேசியிருக்கிறாங்க. அதில் ரஷ்யா வந்து இந்தியாவுக்கு ஒரு உறுதி அளிச்சிருக்கிறாங்க. என்னன்னா, இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவதற்கு என்னென்ன உதவிகள், தொழில்நுட்ப உதவிகள் இதெல்லாம் வந்துட்டு நாங்கள் பண்ணணுமோ அதை வந்து உங்களுக்கு நாங்கள் பண்ணுவோம், இணைஞ்சு இந்த விஷயத்தில் இந்த ஏவுகணையை பொறுத்த வரைக்கும் மென்மேலும் பெரிய அளவுக்கு செயல்படுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த செய்தியை யார் உறுதிப்படுத்தி இருக்கிறா அப்படின்னா, எக்கானமிக் டைம்ஸ் அப்படின்ற அந்த பத்திரிகை உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க. ஏற்கனவே இப்போ இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில இது சம்பந்தமான பேச்சுவார்த்தை துவங்கிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே பாகிஸ்தான் வந்து இந்த பிரம்மோஸ் மிசைலை பார்த்து பெரிய அளவுக்கு அச்சப்படுறாங்க. இதில் இந்தியாவும் ரஷ்யாவும் மீண்டும் இதை மெருகேற்ற போகிறாங்க அப்படின்னு வேற சொல்கிறாங்க. இல்லையே நீ என்ன நடக்க போகுதோ அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் அச்சப்படுறாங்க. பாகிஸ்தான் மட்டும் இல்லை, சீனாவும் இந்த ஏவுகணையை பார்த்து பெரிய அளவுக்கு அச்சப்படுறாங்க. அது எதனால் அப்படின்றத அடுத்தடுத்து நான் தொடர்ச்சியாக சொல்கிறேன். ஸோ நீங்களே கன்வின்ஸ் ஆயிருவீங்க, ஆமாம் கண்டிப்பாக சீனாவும் பயப்பட்டு தான் ஆகணும் அப்படின்றத நீங்களும் நம்பாதவங்க கூட கொஞ்சம் நேரத்தில் அப்படியே ரியலைஸ் பண்ணிடுவீங்க. இந்த பிரம்மோஸ் மிசைல் அதனுடைய ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெளிப்படையாக உலக நாடுகள் மத்தியில் நம்ம வந்து தோராயமாக சொல்லி வச்சிருக்கிறது நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ரேஞ்சு. இதுக்கு முன்னாடி இரநூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் ரேஞ்சில் தான் அதை வந்து நம்ம கேப் பண்ணி வச்சிருந்தோம். அதுக்கு மேலே நம்ம ரேஞ்ச் அதிகப்படுத்தலை. ஆனால் அந்த மிசைல் டெக்னாலஜி கண்ட்ரோல் ரெஜிம் அப்படின்ற அந்த அமைப்பில் நம்ம வந்து இணைஞ்சதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறில் நம்ம இணைஞ்சதுக்கப்புறம் அவங்களுடைய அந்த கைட்லைன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் அதனுடைய ரேஞ்சை வந்து நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் தான் நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் கொண்டு வந்தோம். இப்போ இந்த பிரம்மோஸ் மிசைலினுடைய ரேஞ்சை எண்ணூறு கிலோமீட்டராக நம்ம வந்து கிட்டத்தட்ட கொண்டு வந்துட்டோம். முதற்கட்ட சோதனைகள்லாம் முடிஞ்சிருச்சு. இன்னும் பல முறை அதனை அதனை சோதனை செஞ்சு அது எண்ணூறு கிலோமீட்டர் ரேஞ்சாக பெரிய எண்ணிக்கையில் ப்ரொடியூஸ் பண்ணுவதற்கு நம்ம தயாராக வந்துட்டுருக்குறோம். இந்த eight hundred kilometre range BrahMos அப்படின்றது பாகிஸ்தானுக்கு ஆபத்து மட்டும் இல்லை, சீனாவுக்கு ரொம்ப ஆபத்து. சீனா வந்து அவங்களுடைய அந்த கமாண்ட் சென்ட்ரு, எல்ஏசிக்கு அந்த பக்கம் நான் சொல்கிறேன், அவங்களுடைய கமாண்ட் சென்ட்ரு, ரேடாரு, முக்கியமான அம்யூனிஷன் டிப்போ இதெல்லாம் ஒரு இரநூறு கிலோமீட்டர் இரநூத்தம்பது கிலோமீட்டர் அப்படி உள்ள டீப்பாக வந்து வச்சிருக்கிறாங்க. இந்தியாவினுடைய அந்த மிசைல்ஸ் கிட்ட இருந்து ஆர்டிலரி ஃபயர்லேருந்து பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ நம்ம ஒரு ஏர் லான்ச் பிரம்மோஸோ இல்லை கிரவுண்ட்லேருந்து லான்ச் பண்ணுற அந்த பிரம்மோஸ் மிசைல் அதனுடைய ரேஞ்ச் வந்து எயிட் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் இருந்தது அப்படின்னா அது சீனாவுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலை, ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். இதை நான் இன்னமும் வந்து கொஞ்சம் ஒரு எக்ஸாம்பிளோட வந்துட்டு நான் சொல்கிறேன். பாகிஸ்தானில் ரெண்டு இருக்கக்கூடிய ரெண்டு முக்கியமான டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ், அதாவது அவங்களுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸஸில் முக்கியமான பொறுப்பில் இருந்தவங்க இக்ரமுல்லா அப்புறம் அடில் சுல்தான். இதில் இந்த அடில் சுல்தான் அப்படின்றவர் ஒரு பிரிகேடியர் ரேங்க்ல செயல்பட்டவர். இவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இப்போ ரீசெண்டாக அந்த ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் பாகிஸ்தானுடைய அந்த பத்திரிகைக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க, பிரம்மோஸ் மிசைலை தடுப்பதற்கு பாகிஸ்தான் கிட்ட எந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் கிடையாது, நம்மளால இந்த ஏர் டிஃபென்ஸ் இந்த மிசைலை தடுத்து நிறுத்த முடியாது அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக அவங்களுடைய பத்திரிகையில் அவங்க நாட்டுக்காரங்களே வந்து சொல்கிறாங்க. ஆப்ரேஷன் சிந்தூரில் என்ன நடந்தது அப்படின்றத அவங்க வந்து வெளிப்படையாகவே ஒத்துக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். அவங்களுடைய தற்போது இருக்கக்கூடிய இராணுவ அதிகாரிகள் வேணால் அதை பற்றி வெளிப்படையாக பேசாமல் இருக்கலாம், ஆனால் முன்னாள் இராணுவ அதிகா அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். இல்லை, அவங்க சொல்கிறாங்க, இந்த பிரம்மோஸ் மிசைலை தடுக்க முடியாது, அதுலேயும் போர் விமானத்திலேருந்து லான்ச் செய்யப்படுற அந்த சூப்பர்சானிக் க்ரூஸ் மிசைலை தடுப்பதற்கு வாய்ப்பே இல்லை, எதையுமே கணிக்க முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம பிரம்மோஸ் மிசைலை எதுலேருந்து லான்ச் பண்ணியிருக்கிறோம்? சூக்காய் போர் விமானத்துலேருந்து இந்த ஏர் லான்ச் வெர்ஷனை வந்துட்டு நம்ம பயன்படுத்தி இருக்கிறோம். இப்போ எனக்கு பிரம்மோஸ் மிசைல் அப்படின்னாலே இந்த புகைப்படம் ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது, இந்த சூக்காயிலேருந்து ஃபயர் பண்ணுற அந்த புகைப்படம் தான் வந்து ஞாபகத்துக்கு வருது. ஸோ அப்படி போர் விமானத்துலேருந்து நம்ம ஒரு எண்ணூறு kilometre range BrahMos missile launch பண்ணுறோம் அப்படின்னா அது எதிரிகளுக்கு எந்த அளவுக்கு ஒரு பீதியை கிளப்பும் அப்படின்றத நீங்கள் இமேஜின் பண்ணி பாருங்கள். அதை வந்து அவனால் தடுக்க கூட முடியாது. சரி, இந்த பாகிஸ்தான்காரங்க அப்படி பேசிட்டாங்கல்ல, பேசிட்டு ஆனாலும் மீசையில மண்ணோட்டலை அப்படின்ற மாதிரி அதை எப்படி சமாளிக்கிறாங்கன்னா, இந்த ரெண்டு டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இதே மாதிரி ஒரு மிசைலை நாளைக்கு நாங்கள் டெவலப் பண்ணுவோம், அப்போ அதை இந்தியானால தடுக்க முடியாது. இப்போ இந்தியா கிட்டேயே பிரம்மோஸ் மிசைலை தடுக்கிற மாதிரி ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இல்லை, யார்கிட்டயுமே இல்லை. அதனால எங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஃபெயில் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு யாரும் சொல்லக்கூடாது, நாங்கள் வீக்கு கிடையாது, வந்த மிசைல் ஸ்ட்ராங்கு அப்படின்னு சொல்லி சமாளிச்சிருக்கிறாங்க. எங்களுக்கும் ஒரு காலம் வரும், அன்னைக்கு நாங்கள் ஒரு பெரிய மிசைல் டெவலப் பண்ணுவோம், அன்னைக்கு இந்தியா வந்து ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி அவங்க பேசியிருக்கிறாங்க. எப்படி எப்படிலாம் சமாளிக்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த நாட்டில் இருக்கிறாங்க, வேறு வழி இல்லை, கொஞ்சமாவது அந்த கண்ட்ரி அனுசரித்து அப்படி பேசி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. சரி, இப்போ நம்ம இந்த பிரம்மோஸ் மிசைலை பார்த்தீங்கன்னா ரேஞ்சை மட்டும் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணல, இதனுடைய அந்த ப்ரொடக்ஷனையும் வந்து நம்ம அதிகப்படுத்தி வந்துட்டு இருக்கிறோம். இப்போ ரீசெண்டாக சில வாரங்களுக்கு முன்னாடி பிரம்மோஸினுடைய அந்த மிசைல் மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டியை லக்னோவில் நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள் திறந்து வைக்கிறாரு. கிட்டத்தட்ட எண்பது ஹெக்டேர் பரப்பளவில் ஒரு முந்நூறு கோடி ரூபாய் மதிப்பில் ஒரு மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டி கொண்டு வராங்க. அதில் ஒரு வருஷத்துக்கு நூறு சூப்பர்சானிக் பிரம்மோஸ் மிசைலை தயாரிக்க முடியுமாமா. ஸோ பிரம்மோஸை பெரிய எண்ணிக்கையில் வந்து நம்ம ஸ்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஒரு போர் சூழலில் மிகப்பெரிய எண்ணிக்கையில் பிரம்மோஸ் மிசைல் நம்ம ஃபயர் பண்ணால் எதிரிகளினுடைய command centre, radars, ammunition depot, communication centre இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்றுமே இல்லாமல் அப்படியே தும்சம் பண்ணிட முடியும். அவங்களுடைய செயல்பாடே ஸ்தம்பிச்சு போயிடும். ஸோ ஒரு போர் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக முடியணுமோ அந்த வேலையை பிரம்மோஸ் மிசைல் பண்ணி வச்சிடும். பிரம்மோஸ் அதிகமாக பயன்படுத்துகிறோமா போர் சீக்கிரமாக முடியும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதத்தை நம்ம வச்சுருக்கிறோம் பாருங்க. இல்லை, இன்னொரு பக்கம் அந்தமானில் தான் ஜனவரி மாதம் பிரம்மோஸ் மிசைலை நம்ம பெரிய அளவுக்கு சோதனை பண்ணோம். அதாவது சால்வோ மோடில் சோதனை பண்ணோம். சால்வோ மோடு அப்படின்னா ஒரு மிசைலை ஃபயர் பண்ண உடனே அடுத்து இன்னொரு பிரம்மோஸ் மிசைலை ஃபயர் பண்ணுறது, தொடர்ச்சி அப்படி ஃபயர் பண்ணுறது, சரியா? ஜனவரி மாதம் சோதனை பண்ணோம். அதுக்கு முன்னாடி நிறைய வாட்டி அந்தமானில் சோதனை பண்ணியிருக்கிறோம். அப்போ திருப்பியும் நேற்று அப்புறம் முந்தா நேற்று மே இருபத்தி மூணு மே இருபத்தி நாலு ரெண்டு நாட்கள் நம்ம அந்தமானில் ஒரு முக்கியமான ஏவுகணையை சோதனை செய்திருக்கிறோம். அது பிரம்மோஸ் மிசைலாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. நேற்று முந்தா நேற்று ரெண்டு நாள் காலையில் ஏழு மணிலிருந்து பத்து மணி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்லைன்ஸுக்கு கமர்ஷியல் ஃப்ளைட்ஸுக்கு நோட்டாம் கொடுத்துருக்குறாங்க. அந்த பகுதியில் எந்த ஃப்ளைட்ஸும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி, ரொம்ப உயரத்தில் பறந்தாலும் அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஏதோ ஒரு பவர்ஃபுல் மிசைல் நம்ம சோதனை பண்ணியிருக்கிறோம், அது பிரம்மோஸ் தான். ஸோ இந்த பிரம்மோஸ் மிசைலை நம்ம ஏன் ரிப்பீட்டடாக அந்தமான்லேருந்து நம்ம சோதனை பண்ணுறோம்? முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் வருதுங்க. கராச்சி போர்ட்டை நம்ம அடிக்கிறோம். சீனா போரில் இறங்குறாங்க. பாகிஸ்தான் நேவிக்கு உதவி பண்ணுவதற்கு அவங்களுடைய போர்க்கப்பலை உள்ளே அனுப்பிச்சுட்றாங்க. ஸோ அந்த நேரத்தில் சீனாவுக்கும் நம்மளுக்கும் நேரடியாக ஒரு மோதல் ஏற்படுது அப்படின்னா, சீனாவினுடைய கடற்படையை இந்திய பெருங்கடலுக்குள்ளே வரவிடாமையே பிரம்மோஸ் மிசைலை வச்சு அடித்து காலி பண்ணுவதுக்கு தான் அந்தமானில் நம்ம பிரம்மோஸ் மிசைல் சோதனை பெரிய அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பிரம்மோஸ் மிசைல் கிட்டேருந்து சீனாவினுடைய எந்த போர்க்கப்பலும் தப்பிக்க முடியாது. ஸோ சீனாவினுடைய ஒரு முக்கியமான குறிக்கோள் என்னவா இருக்கும் அப்படின்னா, அந்தமானில் இருக்கக்கூடிய பிரம்மோஸினுடைய அந்த பேசஸை, பிரம்மோஸ் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிஸை, பிரம்மோஸ் டெப்ளாய் பண்ணியிருக்கக்கூடிய இடத்த அடிக்கணும் அப்படின்றதான் சீனாவினுடைய ஒரு முக்கியமான நோக்கமாக இருக்கும். அதை கண்டிப்பாக நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எல்லாம் தடுத்து நிறுத்திடும். ஸோ அந்த பிரம்மோஸ் அப்படின்றது ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஒரு கப்பலை வீழ்த்துவதற்காக ஒரு ஆன்டிஷிப் மிசைலாக வந்து நம்ம கொண்டு வந்தது இன்றைக்கி எந்த அளவுக்கு ஒரு அசுர ஆயுதமாக வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். கடலில் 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 கப்பல்லேருந்து லான்ச் பண்ண முடியும், கடலுக்கு அடியிலிருந்து லான்ச் பண்ண முடியும். சப்சி லான்ச்சஸ்லாம் நம்ம பண்ணியிருக்கிறோம், அது பண்ண முடியும். ஏர் லான்ச் வெர்ஷன் இருக்குது, நிலத்திலிருந்து லான்ச் பண்ண முடியும். இப்படி ஒரு ஆளினால் அழகுராஜாவாக, ஒரு வெர்சடைல் மிசைலாக பிரம்மோஸ் தற்போது உருவெடுத்திருக்கிறது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் எதற்காக சீனா பயப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி. இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயத்துக்கு வர்றேன். பாகிஸ்தானினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் அதுக்கடுத்து நம்ம நிகழ்த்தப்பட்ட அந்த தாக்குதலில் முற்றிலுமாக செயலிழந்து போனது. பாகிஸ்தானுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அப்படின்னா அதை சைனாவினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அப்படின்னு சொல்லலாம். ஹெச்கியூ பதினாறு, ஹெச்கியூ ஒம்பது. ஸோ இந்த ஹெச்கியூ பதினாறு வந்து எழுபது கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கக்கூடிய ஒரு medium range air defence system. இந்த ஹெச்கியூ நைன் வந்து பார்த்தீங்கன்னா எஸ் ஃபோர் ஹண்ட்ரடினுடைய ஒரு காப்பி, முந்நூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கக்கூடிய ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நம்ம லான்ச் பண்ண எந்த மிசைலையுமே இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து டிடெக்ட் பண்ணல. பொட்டி பாம்பா அடங்கி போச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அடங்கி போச்சு. ஸோ இதனால் பாகிஸ்தானிஸ் வந்து ரொம்ப ஒரு பெரிய அதிருப்தியில் இருக்கிறாங்களாமா, பெரிய சோகத்தில் இருக்கிறாங்களாம். அதனால வரப்போகிற காலங்களில் ஹெச்கியூ நைனை நம்பி இருக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக துருக்கியினுடைய செப்பர் எஸ்இபிஆர் செப்பர் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை நம்ம வாங்கணும், துருக்கிக்கிட்டேருந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ அமெரி இது பாகிஸ்தான் தீவிர ஆலோசனை செய்து வந்துட்டு இருக்காங்களாமா. துருக்கியினுடைய அந்த செப்பர் பிளாக் டூ வந்து இப்போ சோதனையில் வந்துருக்கு. அதனுடைய ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கிலோமீட்டர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே இதை பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கு துரு துருக்கி முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது வந்துச்சு அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு ஆல்டர்னேட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் நம்புகிறாங்க. சீனா மனசு நோகாத மாதிரி அப்படியே சைலண்ட்டாக கொஞ்சம் ஒதுங்கி போயிட்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை மட்டும் துருக்கிக்கிட்ட இருந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் பிளான் பண்ணி வந்துட்டு இருக்கிறதாக கூறப்படுகிறது. இதில் H Q nine air defence system எதனால் பெரிய அளவுக்கு செயல் இழந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா, நம்ம அதனுடைய ரேடார்ஸை பெரிய அளவுக்கு ஜாம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சுத்தமாக வேலையை செய்யலையாம். ஸோ இப்போ துருக்கி என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய இந்த Seper block two air defence சிஸ்டமை பெரிய அளவுக்கு ஜாமிங்கால் எலக்ட்ரானிக் வார்ஃபேரால் பாதிக்காத வண்ணம் பெரிய அளவுக்கு சோதனை பண்ணி டெவலப் பண்ணி வந்துட்டு இருக்காங்களாமா. அதனால பாகிஸ்தான் பார்க்குறாங்க, ஐயோ முக்கியமாக நம்ம நம்மளுக்கு இதுதான் ஏன் தேவை, இந்தியா வந்து டெக்னாலஜியில் ரொம்ப கை தேர்ந்தவனாக இருக்கிறான், ஈஸியாக அதனால் ஜாம் பண்ணிடலாம். ஸோ இதனால் இது ஜாம் பண்ண முடியாத ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் துருக்கியினுடைய அந்த ஆயுதத்திற்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களாமா. எப்பேற்பட்ட ஆயுதத்தை கொண்டு வந்தாலும் சரி, ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை கொண்டு வந்தாலும் சரி, அதுக்கு அடுத்தடுத்த கட்டம் அதை விட ரொம்ப வலிமையான ஒரு ஏவுகணையை நாங்கள் தயாரிப்போம், நாங்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுவோம், அதை உங்கள் மேலே வந்துட்டு அடிப்போம். ஏன்னா நீங்கள் தான் பயங்கரவாதிகளை வந்து இன இனப்பெருக்கம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்களே, உள்ள பயங்கரவாதிகளுக்கு இடமளித்து அவங்களுக்கு அரசாங்க மரியாதை அளித்து அவங்கள பாதுகாத்து என்னென்ன வேலைலாம் செஞ்சு வந்துட்டு இருக்கீங்க. ஸோ உங்களை சும்மா விட முடியுமா? ஸோ இதான் நண்பர்களே முக்கியமாக இந்த வீடியோவில் நான் சொல்ல வந்த ரெண்டு முக்கியமான செய்தி. இந்தியாவும் ரஷ்யாவும் பிரம்மோஸ் விஷயத்தில் ரொம்ப சீரியஸாக இணைஞ்சு செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்தியா ரஷ்யா நட்பு வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்க. கடலில் நங்கூரம் போட்ட மாதிரி நச்சுன்னு எந்த அளவுக்கு முக்கியமான விஷயத்தில் நம்ம இணைஞ்சு செயல்படுறோம் பாருங்க. ஸோ அதுதான், இதை வந்து யாராலையும் அவ்வளோ ஈஸியாக பிரிச்சிட முடியாது. ஸோ இந்த வீடியோ மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. மறக்காமல் இந்த பிரம்மோஸ் சம்பந்தமான இந்த முக்கியமான பெருமையான விஷயத்தை எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஜெய்ஹிந்த்.